என்னம்மா நல்லா இருக்கீங்களா? என் தம்பிங்களா நல்லா இருக்கீங்களா? சவுண்ட் வைப்பா, ஏய் ஸ்பீக்கர்ல சவுண்ட் வை, இன்னும் நல்லா முழுசா வை. உங்களெல்லாம் இன்று பார்ப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த கூட்டத்தை பார்த்தவுடன் நிச்சயமாக நம்முடைய வெற்றி வேட்பாளர் sowmiya anbumani குறைந்தது 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே இந்த தொகுதியில் வெற்றி பெறுவார் என்று உறுதியாகப்பட்டது. இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல் என்று நான் சொல்லியிருக்கின்றேன். ஒரு பக்கம் நம்முடைய வெற்றி வேட்பாளர் படித்தவர், பண்புள்ளவர், எளிமையானவர், எல்லாவற்றுக்கும் மேல் ஒரு பெண் வேட்பாளர். ஏமா ஞாபகம் இருக்கா? இந்த தொகுதியில இதுவரை ஒரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் பார்த்தது கிடையாது. அதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். அத்தனை பெண்களும் உறுதி செய்ய வேண்டும். நம் பக்கம் இருப்பது sowmiya anbumani, MA sociology PhD படித்தவர். போதும் போதும். ஐநா சபையில் 5 முறை சென்று பெண்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தவர். ஐநா சபைக்கு சென்று நம்முடைய நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும், ஏரி குளங்களை பாதுகாக்க வேண்டும் என ஐநா சபைக்கு சென்று பேசியவர். ஏன் நம்முடைய நாடாளுமன்றத்தில் பேச மாட்டாரா? நிச்சயமாக பேசுவார். ஒரு பக்கம் நம் வேட்பாளர் முனைவர் sowmiya anbumani, AIADMK வேட்பாளர், அவர் பேர் தெரியல எனக்கு, அவர் ஒரு மருத்துவர், சின்ன பையன், அரசியல் தெரியாது, அனுபவம் தெரியாது. முன்னாள் அமைச்சர், தர்மபுரி அமைச்சர், முன்னாள் அமைச்சர் KP Anbazhagan, அவர் நின்னுலாம் நிற்பாரு, அவர் சொன்னா உட்காருவார். இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் அதிமுக வேட்பாளர். திமுக வேட்பாளர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஏவா வேலு அமைச்சரா இருக்கிறாரு. அவர் சொன்னா இந்த வேட்பாளர் நிற்பாரு, உட்கார்னா உட்காருவார். இப்படிப்பட்ட திமுக அண்ணா திமுக வேட்பாளர்கள் மத்தியில நம்ம வேட்பாளர் முனைவர் sowmiya anbumani எளிமையானவர், ஒரு போராளி. உங்களுக்கு 20 ஆண்டு காலமாக இந்த பகுதிக்கு பல முறை வருகை தந்து உங்களுடைய சுகதுக்க நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு, நான் தேர்தலில் பல முறை போட்டியிட்ட நேரத்தில் எனக்காக அவர் தேர்தல் பிரச்சாரம் பல நேரங்களில் செய்திருக்கின்றார். அவர் போகாத கிராமம் கிடையாது. அவரை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். பசுமை தாயகம் தலைவராக 20 ஆண்டுகள் பொறுப்பேற்று 3 லட்சம் மரக்கன்றுகளை அவர், மன்னிக்கணும், 30 லட்சம் மரக்கன்றுகளை அவர் தலைமையில் நடப்பட்டிருக்கிறது. 1500 ஏரி குளங்களை தூர்வாரப்பட்டிருக்கிறது. முன்னாள் சட்டமன்ற, இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர், இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், 4 முறை சட்டமன்ற உறுப்பினர், pattali makkal katchiயின் கௌரவ தலைவர் மரியாதைக்குரிய தியாக செம்மல் திரு GK மணி இந்த பகுதிக்கு, இந்த பகுதியின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து ஐயா அவர்கள், நம்முடைய GK மணி அவர்கள் உள்ளிட்ட இங்கே இருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய தோழமை கட்சி அத்தனை பேரும் இத்தனை ஆண்டுகளாக போராடி பாடுபட்டு வருகின்றோம். இந்த தேர்தல் ஒரு திருப்புமுனை தேர்தல். இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றால் 2026, அதாவது இன்னும் 2 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி அமையும். அமையணுமா வேண்டாமா? உறுதியா அமையணும், உறுதியா அமையணும். ஏன் அமையணும்னா 57 ஆண்டு காலம் இரு கட்சிகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து வருகிறது. பக்கத்துல டேம்ல நிறைய தண்ணி இருக்குது, ஆனா இங்க குடிக்கிறது தண்ணி கிடையாது. எவ்வளோ அவலமான, எவ்வளோ கேவலமா இதெல்லாம். இதுக்கு காரணம் 57 வருஷம் திமுக அண்ணா திமுக. என்கிட்ட ஒரு 5 ஆண்டு காலம் ஆட்சி இருந்ததுன்னு வச்சுக்க, தோனி மருவ திட்டம் 2 வருஷத்துல என்னால பண்ணிட முடியும்.
இது நான் சும்மா வெத்து பேசல, நான் பேசணும்னு பேசல, எனக்கு உணர்வுபூர்வமா நான் பேசுவேன். ஏன்னா உனக்கு தெரியும், 2014 நீங்க எல்லாம் சேர்ந்து என்ன உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு பண்ணீங்க. எவ்வளவு எதிர்ப்புகள் மீறி எனக்கு என்னை ஓட்டு போட்டு என்ன வெற்றி பெற வச்சீங்க. அப்ப முதல் வந்தது எங்க நான் வந்தேன்? அந்த காட்டுக்கு போனேன். தோனி மடுவு திட்டம்னு சொல்லி உள்ள காட்டுல உள்ள நடந்து போன ஞாபகம் இருக்குல்ல? அந்த ஓடையில போய் பார்த்தேன். அந்த ஓடையில பார்த்து அதுல போய் நின்னு எவ்வளவு தண்ணி வரும், 100 அடி 120 அடிக்கு ஒரு தடுப்பணை கட்டணும். 120 அடிக்கு தடுப்பணை கட்டினாதான் அங்க இருந்த தண்ணி அந்த பக்கத்துல வந்து அந்த இடம் தான் பார்த்தோம், எவ்வளவு தண்ணி நிக்கலாம் தேக்கி வைக்கலாம்னு பார்த்தோம். அந்த திட்டம் நிறைவேறிச்சுன்னா, ஏன்னா இப்ப இங்க அந்த ஓடை வந்து எல்லா பாலாத்துக்கு போகுது, பாலாறு வந்து காவிரி இந்த டேமுக்கு போய் கலக்குது. அதுல அந்த தோனி மடுவு திட்டம் நிறைவேறினால் கொளத்தூர் சுத்தி இருக்கிற ஒன்றியம்லாம் குடிநீர் பிரச்சனை மட்டும் இல்ல, விவசாய பிரச்சனை தீரும். ஏன்னா இது மேடா இருக்கு, டேம் நம்ம பார்க்கலாம், ஆனா அதால குடிக்க முடியாது. எவ்வளவு கொடுமை இல்லை இதெல்லாம். 57 வருஷமா ஆட்சி பண்ணிட்டு இங்க இருக்கிற தண்ணி உங்களுக்கு கொடுக்க முடியாத துப்பு இல்லாத ரெண்டு அரசாங்கம், துப்பு கிடையாது இவங்களுக்கு. இவங்களை நம்பினா அவ்வளவுதான் போதும், நம்பி போதும். அதனால்தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறோம். அதனால்தான் நான் சொல்றேன், இந்த தேர்தலில் சௌமியா அன்புமணியை ஒரு பொது வேட்பாளரா பாருங்க. pattali makkal katchi வேட்பாளரும் பார்க்க வேண்டாம், ஒரு பொது வேட்பாளர் சௌமியா அன்புமணி. அவங்க வெற்றி பெற்றால் போதும். இந்த அரசியல் மாற்றம் முக்கியமான மாற்றம். அது இந்த மாற்றம் 26இல் இந்த ரெண்டு கட்சி இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி அமைந்தால் நம்ம கையெழுத்து போற அதிகாரம் நமக்கு வரும். ஒவ்வொரு முறையும் திமுக கிட்ட கெஞ்சுக்க, அண்ணா திமுக கிட்ட கெஞ்சுறோம். எதுக்கு கெஞ்சுறோம்? ஐயா எங்களுக்கு இந்த 10.5 விழுக்காடு கொடுங்க, ஐயா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, ஐயா குறைஞ்சது ஒரு 500 டாஸ்மாக் கடையை மூடுங்க, ஐயா இந்த தடுப்பணைகளை கட்டுங்க, இப்படியெல்லாம் கெஞ்சிட்டு இருக்கிறோம். எனக்கு அசிங்கமா இருக்கு இவங்க கிட்ட போய் கெஞ்சி மக்களுக்காக இவ்வளவு பிரச்சனைகளுக்காக போய் கேட்டுட்டு இருக்கிறோம். ரெண்டு பேரும் அவங்களால முடியாது, அவங்களுக்கு தெரியாது. இதுக்கு முன்பு இருந்த கலைஞர் கூட பரவாயில்ல, ஜெயலலிதா அம்மா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சது. ஆனா இப்ப இருக்கிறவங்க எடப்பாடி பழனிசாமி சரி, மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒண்ணுமே தெரியாது. ஒத்துக்கிறீங்களா? ஏமா முக்கியமா இங்க இருக்கின்ற பெண்களுக்கு நான் சொல்ற செய்தி இது. பெண்களுக்கு முக்கியமான செய்தி கேட்டுங்க. ஏன்னா இந்த தொகுதி பெண்கள் எல்லாத்துக்கும் போய் சொல்லுங்க. முதல்ல ஒரு பெண் வேட்பாளர் உங்களில் ஒருவர், பெண்களுக்கு எங்கேயாவது பிரச்சனை, இந்த நம்ம தொகுதியில மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் எங்கேயாவது பிரச்சனை அங்க போய் முதல்ல நிக்கிறவங்க அவங்க சௌமியா அன்புமணி. அது வேற.
இப்போ இந்த ரெண்டு கட்சியும் மாத்தி மாத்தி வந்து இந்த டாஸ்மாக் கடையை திறந்துட்டாங்க. 3 தலைமுறையில் அழிச்சிட்டாங்க டாஸ்மாக் கொடுத்து, சாராயத்தை கொடுத்து. இப்ப நான் உன் புள்ள வந்து இப்ப குடிச்சிட்டு வந்தான்னு வச்சுக்க, சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்றேன், வீட்டுக்கு வந்தானே நாத்தடிக்கும், தெரிஞ்சு போயிடும், குடிச்சிட்டு வந்திருக்கான்னு தெரிஞ்சு போயிடும். ஆனா இப்போ அதை விட மிக மோசமான ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டில் சுத்திட்டு இருக்கு. என்ன பிரச்சனை தெரியுமா? போதை பொருட்கள். போதை பொருட்கள்னா கஞ்சா, காக்கேன், ஹெராயின், அபின், LSD, ஆம்பிட்டமின், இது போன்ற போதை மாத்திரைகள், போதை பவுடர், வெள்ளை பவுடரு, ஊசி கீசி போட்டு அதுல நிறைய சின்ன சின்ன பிள்ளைங்க மாட்டிட்டு இருக்கிறாங்க. அதிகமா யார் பயன்படுத்துறா தெரியுமா? ஸ்கூல் படிக்கிற பசங்க, காலேஜ் பசங்க என்ன சொல்லவே வேண்டாம், ஸ்கூல் படிக்கிற பசங்க அதிகமா இதை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதுல என்ன பிரச்சனைனா, குடிச்சா தெரிஞ்சிடும், நாத்தடிக்கும். இந்த போதை பொருள் பயன்படுத்தினா ஒண்ணுமே தெரியாது, நாத்தம் வராது, ஒண்ணும் தெரியாது. அவன் மாட்டான் அதை பார்த்துக்கிட்டு நேரா ஏதோ ஒண்ணுமே நடக்காத மாதிரி வந்துட்டு போவான். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரியும். அந்த ஒரு வருஷத்துக்கு பிறகு பார்த்தா அவனை மீட்டெடுக்க முடியாது. அவன் உடம்பெல்லாம் குறுகி உருகி ஒல்லியாகி சாப்பிடாம அப்படியே ஏதோ ஒரு மோசமான ஒரு நிலைக்கு வந்துருவான். அதற்கு காரணம் யாருன்னா இந்த திமுக அரசு தான் காரணம். எந்த நடவடிக்கை எடுக்கல அவங்க, எந்த நடவடிக்கை எடுக்கல. மாறாக ஒரு 6 மாதத்திற்கு முன்பு செய்யார் பகுதியில விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்க. ஏன்னா எனக்கு எங்க அப்பா அம்மாவுக்கு பிறகு நான் விவசாயிகளை கடவுளா நான் பாக்குறேன். எனக்கு கடவுள், சோறு போடுற கடவுள் விவசாயிகள். 6 மாதத்திற்கு முன்பு தமிழக அரசு, இந்த திமுக அரசு 7 விவசாயிகளை குண்டர் சட்டத்துல போட்டிருக்காங்க. எவ்வளவு அநியாயம் அது. குண்டர் சட்டம் யார போடணும்? கொலை பண்றவன், கொள்ளடிக்கிறவன், கற்பழிக்கிறவன், ஃப்ராடு, 420 சாராயம் வைக்கிறவன், போதைப் பொருட்கள், அவன் தான் குண்டர் சட்டத்துல போடணும். ஆனா விவசாயிகளை குண்டர் சட்டத்துல போட்டிருக்க. அது கூட இல்ல, கடலூர்ல நம்ம வேட்பாளர் யாருன்னு தெரியுமா? கடலூர்ல நிக்கிற வேட்பாளர் யாரு? தங்கர் பச்சான். தங்கர் பச்சான் கேள்விப்பட்டிருக்கீங்களாமா? சினிமா இயக்குனர், அழகி படம்லாம் எடுத்திருக்காரு, அழகி, பள்ளிக்கூடம் எல்லாம் எடுத்திருக்காரு. அவர் தான் நம்ம வேட்பாளர், PMK வேட்பாளர், கடலூர்ல இருந்து போட்டியிடுறாரு அவர். அவர் வந்து என்ன பண்ணார், நேற்று வந்து அவர் ஓட்டு கேட்டுட்டு இருந்தாரு ரோடு ஓரத்துல. பார்த்தா ஒரு கிளி ஜோசியம் பண்றாரு, பார்த்து உட்கார்ந்து இருந்தாரு. இவரும் தலையில உட்கார்ந்துட்டு எனக்கு ஜோசியம் பார்த்து சொல்லுங்க சாமின்னு தங்கர் பச்சான்னு அந்த கிளி ஜோசியரை பார்த்து சொன்னார். உடனே அவர் பார்த்தாரு, கிளி எடுக்க சொன்னாரு. எடுத்து அவர் சொல்லிட்டார், ஜோசியர் சொல்லிட்டார் தங்கர் பச்சானை பார்த்து, சாமி நீ தான் ஜெயிக்கிறப்போ, நீ தான் ஜெயிச்சிடுறன்னு சொல்லிட்டார்.
உடனே திமுக அரசுக்கு அது பொறுக்கல. கிளி ஜோசியரு தங்கர் பச்சானை பார்த்து நீ தான் ஜெயிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. உடனே அந்த கிளி ஜோசியரை கைது பண்ணிட்டாங்க. அப்ப நினைச்சு பாருங்க, இவங்களா எந்த அளவுக்கு வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. கிளி ஜோசியரை கைது பண்ணிருக்கிறானுங்க. அதனால இதெல்லாம் நீங்க சாதாரணமா எடை போடக்கூடாது. எந்த எல்லைக்கு வேணா போவாங்க. ஏன்னா இவங்களுக்கு கொள்கை, அந்த ஐடியாலஜி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. கொள்ளடிக்கணும், கொள்ளடிக்கணும், கொள்ளடிக்கணும். இந்த பதவி வச்சுக்கிட்டு கொள்ளடிச்சுக்கிட்டு போனோம். தேர்தல் நேரத்தில் 500 1000 எடுத்து வந்து கொடுப்பானுங்க. இதான் காலாகாலம் நடக்குது. ஆனா எனக்கு என்ன ஆசை, இந்த ரெண்டு கட்சி இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கணும். அந்த கூட்டணி ஆட்சியில கையெழுத்து போட்டு, நம்ம கையெழுத்து போடுறோம், 10.5%, 12%, 15%, எவ்வளவு வேணும் எனக்கு? நம்ம போய் 10.5க்கு போய் கெஞ்சிட்டு இருக்கிறோம். ரெண்டு பேரும் கொடுக்கிற நிலையில இல்ல. எடப்பாடி பழனிசாமி கொடுக்கிற மாதிரி கொடுத்துட்டு ஏமாத்திட்டார். அறகுறையா கொடுத்தாரு, அவசரமா கொடுத்தாரு, கடைசி நிமிஷத்துல கொடுத்தாரு. வேணுமே தான் நடந்திருக்குது. அதுக்கு தெரியும் அவருக்கு, நான் கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன், கோர்ட்ல அதை ரத்து பண்ற மாதிரி ரத்து பண்ணிடுவானுங்க. இன்னைக்கு நான் சொல்றேன் எடப்பாடி பழனிசாமி நான் கொடுத்தேன் கொடுத்தேன், அதெல்லாம் பொய், அதெல்லாம் ஒண்ணுமே நடக்கல, தெரியும் எனக்கு. திமுக 2 ஆண்டு காலமாக அவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்கோம், கொடுங்க 10.5% கொடுங்கன்னு. 2 வருஷமா அவங்க கொடுக்காம மறுத்துக்கிறாங்க. அது கூட இல்ல, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்றோம். ஆனா அவங்க எடுத்த பாடு கிடையாது. அது இல்ல, இந்த டாஸ்மாக் கடை ஏதோ ஒரு 500 கடை மூடுங்க, 1000 கடை மூடுங்க, மூடுற நிலையில இல்ல. இந்த திட்டங்கள்லாம், நீர் திட்டங்கள்லாம் இருக்கு. தோனி மடு திட்டம் போல தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 20 திட்டம் இருக்கு, நிலுவையில் இருக்கு. அந்த திட்டத்தை பத்தி அவங்களுக்கு கவலை கிடையாது. மணலை கொள்ளையோ கொள்ளை அடிக்கணும், அதுதான் அவங்களுடைய ஒரே நோக்கம். நம்முடைய தியாகச்செம்மல் திரு GK மணி அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி போராட்டம் பண்ணி, நம்முடைய சதாசிவம் MLA அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி சட்டமன்றத்தில் எத்தனையோ பேசி போராட்டம் பண்ணி எண்ணி வந்து இப்போ அந்த பாலத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. 250 கோடி ரூபாய் அறிவிப்பு வந்திருக்கிறது. அதை நடைமுறைப்படுத்தணும். அறிவிச்சா பெருசு கிடையாது. இதுக்கு முன்னாடி எவ்வளவோ திட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க. அறிவிச்சிட்டு நாங்க அறிவிச்சிட்டோம் அறிவிச்சிட்டோம். நான் பார்த்திருக்கிறேன், அறிவிச்சிட்டு 30 ஆண்டுகளுக்கு மேலாக அதை நடைமுறைப்படுத்தல. எவ்வளவு காலமா? 30 வருஷமா நடைமுறைப்படுத்தாத திட்டங்கள்லாம் எனக்கு தெரியும். ஆனா அறிவிப்பு மட்டும் வந்துடும். அதனால இதெல்லாம் நீங்க சிந்திக்கணும். இங்க யாராவது அரசு ஊழியர்கள் இருக்கீங்களா? இருப்பீங்க, கையெல்லாம் தூக்க வேண்டாம், எனக்கு தெரியும், இருப்பீங்க, எனக்கு தெரியும். அரசு ஊழியர்களை உங்களை எப்படி ஏமாத்துனாங்க தெரியல திமுக அரசு.
2021 சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களும் நீங்க திமுக வாக்களிச்சீங்க, எல்லாருக்கும் தெரியும். வரிஞ்சு கட்டிக்கிட்டு வீடு வீடா போய் அவங்களுக்காக வாக்குகள் சேகரிச்சு நீங்க திமுக வாக்களிச்சீங்க. அந்த ஜாக்டோ ஜியோ என்னென்னமோ அசோசியேஷன்லாம் இருக்கு, ஆசிரியர்கள்லாம் சேர்ந்து. அப்ப என்ன உறுதி கொடுத்தாங்க திமுக? 5 உறுதிகள் கொடுத்தாங்க. அதுல முக்கியமானது என்னன்னா, பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் கொண்டு வருவோம். 3 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் அதை பத்தி மூச்சு பேச்சு கிடையாது, மூச்சு பேச்சு கிடையாது. ஆனால் இந்தியாவிலே 7 மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள், 7 மாநிலங்களில். அதனால அரசு ஊழியர்களே, உங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வர வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமா நீங்க பேசி திமுக தோல்வி அடையணும். நான் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்றேன் உங்களுக்கு. திமுக தோல்வி அடைந்தால், குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று திமுக தோல்வி அடைந்தால் ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்துடும். ஐயோ நம்ம தோத்துட்டுமா, உடனே அடுத்த மாசம் கையெழுத்து போட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பார். சரிதானே நான் சொல்றது? அப்போ அரசு ஊழியர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து நீங்கள் முடிவெடுங்கள். முடிவெடுத்து திமுக தோல்வி அடைஞ்சால்தான் உங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வரும். இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது, நினைச்சு பார்க்காதீங்க. இல்ல ஒரு 2 ஆண்டு காலம் காத்துட்டு இருங்க, நாங்க ஆட்சிக்கு வருவோம். நாங்க ஆட்சிக்கு வந்து உங்களுக்கு நாங்க கையெழுத்து போட்டு கொடுப்போம் உங்களுக்கு. ஏன்னா திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நாங்க நகை கடன் தள்ளுபடி செய்வோம்னு சொன்னாங்க. ஏமா யாருக்காவது நகை கடன் தள்ளுபடி பண்ணாங்களாமா? எத்தனை பேருமா அவங்களை நம்பி நகையை வச்சீங்க பேங்க்ல? வச்சாங்களாடா? ஏமா வச்சீங்களா? வச்சிருப்பீங்க, வச்சிருப்பீங்க, வெளியில சொல்ல மாட்டீங்க, ஏன்னா உங்களுக்கே ஒரு மாதிரி இருக்கு. இப்ப இன்னொன்னு புழுகு மூட்டை, புழுகு மூட்டை திமுக சொன்னது என்ன? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடன் தள்ளுபடி பண்ணுவோம். பண்ணாங்களா? புழுகு மூட்டை திமுக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாய கடன் தள்ளுபடி பண்ணுவோம். பண்ணாங்களா? புழுகு மூட்டை திமுக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரே வாரத்தில் நீட்டு தேர்வை ரத்து பண்ணுவோம்னு புழுகு மூட்டை திமுக பண்ணாங்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு எடுப்போம், மின் கணக்கெடுப்பு நடப்போம்னு புழுகு மூட்டை திமுக சொன்னாங்க. பண்ணாங்களா?
ஒன்றில்ல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் 80 விழுக்காடு தொழிற்சாலைகளில் 80 விழுக்காடு தமிழகத்தை சேர்ந்த உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க சட்டம் கொண்டு வருவோம் என்று சொன்ன புழுகு மூட்டை திமுக பண்ணாங்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 5 லட்சம் அரசு ஊழியர்களை நியமனம் செய்வோம் என்று புழுகு மூட்டை திமுக சொன்னாங்க. வந்தாங்களா? ஒண்ணுமே இல்லை. மாறாக பால் விலை 10 முறை ஏத்திட்டாங்க 3 வருஷத்துல. பால் விலை 10 முறை 3 வருஷத்துல ஏத்திட்டாங்க. குடிநீர் வரி ஏத்திட்டாங்க. வீட்டு வரி 3 மடங்கு. மின்சார கட்டணம் எவ்வளவு இருக்கு? நீங்க எல்லாம் 1200 ரூபாய் கட்டின பில்லு இன்னைக்கு 2200 ரூபாய். 5000 ரூபாய் கட்டினவங்க இன்னைக்கு 12,000 ரூபாய் கட்டுறாங்க. 3 மடங்கு அதிகமாயிடுச்சு மின் கட்டணம். ஒன்னும் கட்டுப்படி ஆகல. எல்லா விலையும் ஏத்திட்டாங்க. பத்திர பதிவுல இருந்து வீட்டு வரியில இருந்து எல்லா விலைவாசி ஏத்திட்டாங்க. அரிசி விலை இப்ப 16 ரூபாய் ஏறி போச்சு. அதனால இதெல்லாம் சிந்தித்து பாருங்கள். ஆனா நேற்று உதயநிதி ஸ்டாலின் தருமபுரி வந்தார். இந்த தொகுதி தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில மேட்டூர் வருது. ஆனா தருமபுரி மாவட்டத்தில் நேற்று வந்து அவருங்க அவர் தாத்தா பத்தினா கலைஞர் பேரன் ஸ்டாலின் பையன், அது தெரியாத எங்களுக்கெல்லாம்? நீ சொல்லிதான் எங்களுக்கு தெரியணும். நீ என்ன பண்ண போற? நீ என்ன பண்ண? தருமபுரி தொகுதிக்கு நீ என்ன பண்ண? மேட்டூர் தொகுதிக்கு 7 வாக்குறுதி கொடுத்தாங்க. இவர் திமுக 2021 மேட்டூர் சட்டமன்ற தொகுதிக்கு கொடுத்த வாக்குறுதி 7 வாக்குறுதி, அதுல ஒண்ணு கூட நிறைவேற்றல. திமுக பொய் வாக்குறுதி கட்சி. அந்த வாக்குறுதி கொடுக்கறதுல PhD வாங்கியிருக்குது திமுக. அவங்க தாத்தா காலத்திலயும் அவங்க அப்பா காலத்திலயும் உதயநிதி காலத்துல வாக்குறுதி வச்சே மக்களை ஏமாத்தி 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 செஞ்சிற கட்சி திமுக தான். வருவாங்க, தேர்தல் நேரத்தில் வருவாங்க, நாங்க உங்களுக்கு அது செய்யறோம் இது செய்யறோம், ஒன்னும் செய்ய போறதில்லை. கொள்ளை அடிச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இதெல்லாம் சிந்திங்க. சிந்தித்து மீண்டும் மீண்டும் சொல்ற, sowmiya anbumani நல்ல ஒரு வேட்பாளர். அவரை நீங்கள் எல்லோரும் ஒருமனதாக தேர்வு செய்ய வேண்டுங்க. கட்சி, ஜாதி, மதம், இனம் எதுவும் பார்க்க வேண்டாம். இந்த பகுதி வளர்ச்சிக்காக உறுதியாக நீங்கள் பாடுபட வேண்டும். நீங்கள் எல்லாம் அவரை தேர்வு செய்யுங்க. நானும் சௌமியா அன்புமணியும் சேர்ந்து உங்களுடைய உறுப்பினராக நாங்கள் செயல்படுவோம். ரெண்டு பேரும் சேர்ந்து, இது என்னுடைய கடமையும் கூட. ஏன்னா நான் தொடங்கின பல திட்டங்கள் பாதியிலே இருக்கு. நான் எம்பியா பல திட்டங்கள் நான் தொடங்கி இருக்கிறேன் இந்த தொகுதிக்காக, இந்த பகுதிக்காக, இந்த நாடாளுமன்ற தொகுதிக்காக. அது பாதியில நின்று போச்சு. ஏன் நின்று போச்சு? கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தொகுதி மக்கள் ஒரு தவறான ஒரு நபரை தேர்வு செய்தார்கள். திமுகவில் அந்த அதான் சொல்றேன், திமுகவின் செந்தில், தருமபுரி சேர்ந்த திமுக செந்தில், அவரை தவறான ஒரு வேட்பாளரை இந்த தொகுதியில தேர்வு பண்ணாங்க. செந்தில் யாரா பாத்தீங்கன்னா 5 வருஷத்துல ஒரு முறையாவது இங்க வந்தாரா? அதெல்லாம் சொல்றேன், இந்த தப்ப மீண்டும் பண்ணாதீங்க. 5 ஆண்டு காலம் நீ எனக்கு நீ ஓட்டு போட்டு என்ன தேர்வு பண்ணீங்க, உங்களையே சுத்தி சுத்தி தான் வந்தேன்ல நான். 5 வருஷமா எத்தனை முறை நான் உங்க சுத்தி சுத்தி வந்தேன், எவ்வளவு திட்டங்கள் உங்களுக்கு நான் கொண்டு வந்தேன் நான். அதன் பிறகு எனக்கு மீண்டும் நீங்கள் வாய்ப்பு கொடுக்கல. இப்ப நான் கேட்கிறேன், சௌமியா அன்புமணிக்கு வாய்ப்பு கொடுங்க. நான் தொடங்கின திட்டம் எல்லாம் சௌமியா அன்புமணி முடித்து வைப்பார், முடித்து வைப்பார், அது உறுதி. எவ்வளவு திட்டங்கள் எனக்கு மனசுல இருக்கு, எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வரணும்னு இருக்கு. எல்லாம் முடிச்சிடலாம். எனக்கு அப்புறம் தொண்டை இன்னும் ஒரு வாரம் பேசணும். நானு பேச வேண்டியதெல்லாம் நான் பேசிட்டேன். உங்களெல்லாம் பாக்குறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். எல்லாம் பாக்குறதுல நம்ம நிச்சயமா வெற்றி விழா நேரத்துல நிறைய நான் பேசுறேன். ஒரு மேடையை போட்டு பொதுக்கூட்டத்தை போட்டு நான் நிறைய பேசுறேன். அதனால இந்த தேர்தல் நமக்கு மீண்டும் சொல்கின்றேன், நமக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த தேர்தல் கொண்டு வரணும். நீங்க எல்லாம் இன்னைக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கு, வீடு வீடா போங்க, வீடு வீடா போங்க, தெரு தெருவா போங்க. நம்முடைய பொது வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்காக நீங்க எல்லாம் பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும். என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளுக்கும், முக்கியமா என் தங்கைகளுக்கு தான் முக்கியமா நான் சொல்றேன். நான் ஒரு பொது வேட்பாளர், உங்களில் ஒருவர் சௌமியா அன்புமணி, முனைவர் சௌமியா அன்புமணியை நம்முடைய இனமான காவலன், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுத்தி வைத்திருக்கின்றார் தொகுதியில. நம்முடைய பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடி அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர், நம்முடைய டிடிவி தினகரன் அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர் ஜி.கே. வாசன் அவர்களும், ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதலமைச்சர் அவர்களும், நம்முடைய பெஸ்ட் ராமசாமி அவர்கள், திரு தேவநாதன் அவர்கள், நம்முடைய ஏசி சண்முகம் அவர்கள் உள்ளிட்ட பல தலைவர்கள் எல்லாம் நமக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தேவகவுடா அவர்கள் உள்ளிட்டு நமக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய NCP Sharad Pawar எல்லாம் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அத்தனை ஆதரவும் பெற்ற வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் ஒருமனதாக ஆதரவு அளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு நீங்கள் எல்லோரும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி அன்னைக்கு காலையிலே எல்லாம் போயிடுங்க. தேர்தல் நாள் ஏப்ரல் 19 காலையிலே போயிட்டு அந்த வாக்குச்சாவடியில மின்னணு வாக்கு இயந்திரம்ல EVM, electronic voting machine, அதுல 6வது வரிசையில சௌமியா அன்புமணி பேர் இருக்கும். எந்த வரிசையில? 6வது வரிசையிலமா, 6வது வரிசையில சௌமியா அன்புமணின்னு இருக்கும், மாம்பழம் சின்னம் இருக்கும். அதுல பார்த்து பட்டுன்னு அமுக்குங்க. பட்டுன்னு அமைக்கி சௌமியா அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் ஒருமனதோடு ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
பணியோடு பாசத்தோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே வருகை தந்திருக்கின்ற என்னுடைய இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நான் சொல்றேன் நான், ஏன்னா இது முக்கியமான செய்தி. சில பேர் சொல்லுவாங்க, ஓ இவங்க பிஜேபி கூட்டணியில் இருக்கிறாங்க, இஸ்லாமியர்களுக்கு வந்து அச்சுறுத்தல் அப்படிலாம். pattali makkal katchi 98ல வாஜ்பாய் தலைமையில கூட்டணியில் இருந்தோம். அப்போ தமிழ்நாட்டுல பிரச்சனை வந்தப்போ முதல் முதல் ஐயா தான் கோயம்புத்தூர்ல போய் அந்த கோட்டமேடு அந்த கேட்டை செக் போஸ்ட்ல உடைச்சிட்டு வந்தார். இஸ்லாமியர்களுக்கு விடுதலை வாங்கி தந்தார் ஐயா அவர்கள். அதன் பிறகு கலைஞர் அவர்களை வலியுறுத்தி இஸ்லாமியர்களுக்கு தனி ஒதுக்கீடு, உள் ஒதுக்கீடு வேண்டும் என்று போராட்டம் செய்து ஐயா அவர்கள் தான் வாங்கி தந்தார். இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வந்ததற்கு காரணம் நம்முடைய ஐயா அவர்கள். ஒருபொழுதும் நாங்கள் இஸ்லாமியருடைய உரிமைகளை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம், மீட்டெடுப்போம். எந்த கூட்டணியில் இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் உறுதியாக துணை இருப்போம், உறுதியாக இருப்போம் நம்ம. அதனால இதெல்லாம் இது நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் சேர்ந்து சௌமியா அன்புமணி ஒரு பொது வாக்காளரா பாருங்க, பொது ஒரு வேட்பாளரா பார்க்கணும். நீங்க இப்போ சீராபுராணம் இருக்கு, சீராபுராணத்தை சௌமியா அன்புமணி ஒரு பாட்டு வடிவத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் யாரும் பண்ணது கிடையாது. சீராபுராணம் என்பது இஸ்லாமியர்களுக்கு புனிதமானது. அப்படிப்பட்ட அதை இப்ப சிலப்பதிகாரம் அப்படிலாம் குற்றால குறவஞ்சி, சிலப்பதிகாரம், சீராபுராணம் இதெல்லாம் ஒரு சிடி பாட்டு வடிவம் சௌமியா அவங்களே பண்ணியிருக்கிறாங்க. அவங்களே பண்ணி அவங்க நல்ல நாட்டியமான அந்த ஆடுவாங்க. அதெல்லாம் ஒரு சிடி பண்ணியிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு தொடர்ந்து பாட்டாளி கட்சி இஸ்லாமிய சமுதாயத்திற்கு, கிறிஸ்துவ சமுதாயத்திற்கு, சிறுபான்மை சமுதாயத்திற்கு எல்லாம் குரல் கொடுத்து வருகின்றோம். அவர்கள் உரிமைகளை மீட்டுக் கொடுப்பது எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான். இதை நீங்கள் எல்லாம் மனதிலே உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். உறுதியாக வைத்துக் கொண்டு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து சௌமியா அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு எல்லோரும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.